எத்தனை பேர் நம்ம ரெகுலர் லைஃப்பில் வார்த்தையை கேட்டாலும் சபைக்கு வந்தாலும் சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம ஆண்டவர் மாற்றுவான்ற விசுவாசம் நமக்குள்ளே இருந்தாலும் வீட்டுக்கு போன பிற்பாடு அந்த சூழ்நிலையில நாம் நிற்கும் பொழுது எத்தனை பேருக்கு அந்த வசனம் ஞாபகத்துக்கு வருது? எத்தனை பேர் நம்ம அந்த வசனத்தை கொண்டு திடப்படுத்தி கொள்கிறோம்? இல்லை எத்தனை முறை நம்ம அதில் விழாம தாண்டி சென்றிருக்கிறோம்? ஆராய்ந்து பாருங்களேன். என் வாழ்க்கையில நான் பாடும் பொழுதெல்லாம் நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்பியுள்ளேன், நூற்றுக்கு நூறு நான் உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்றோம். அந்த நூற்றுக்கு நூறு உண்மையை நம்ம நம்பி இருக்கிறோமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் சில இடங்களில் அது ரொம்ப பெரிய கொஸ்டினாகவே என்ன செய்து இருக்குது. நம்ம இருதயத்தில் அப்படிப்பட்ட சந்தேகம் இல்லாம நூற்றுக்கு நூறு அவரை நம்புவோம் என்று சொன்னா மரண பள்ளத்தாக்கில் அவர் உங்களோடு கூட என்ன செய்வார்? இருப்பார். அல்லேலூயா. நீங்க பாதாளத்துக்கே போனாலும் அங்கேயும் அவருடைய கரம் உங்களை பற்றி பிடிக்கிறதா இருக்கும். அல்லேலூயா. கடைசியா ஒரு வசனம் சொல்றாரு, சரீரத்தை அழிக்க வல்லவருக்கு என்ன செய்யாத, பயப்படாதீங்க. அவங்கள கண்டு ஆண்டவரை விட்டு என்ன செஞ்சிடாதீங்க, ஓடிராதீங்க. சரீரத்தையும் ஆத்துமாவையும் அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்க. அல்லேலூயா. அதனாலதான் என்ன நடந்தாலும் என்ன சம்பவித்தாலும் யார் என்னை தூற்றினாலும் ஏற்றினாலும் புகழ்ந்தாலும் அவர் சொல்ல வருகிறதை மாத்திரம் சொல்ல நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. மனுஷனை நாடியா, தேவனை நாடியா? யாரை நாடி? ஆமென். நம்ம ஆண்டவர் தான் முக்கியம். அல்லேலூயா. உங்க இருதயத்தில் நீங்க முழுசா நம்ப வேண்டியது ஆண்டவர் மட்டும்தான். உங்களை விடுதலை பண்ணுகிறவர் ஒரு ஒருவர் மாத்திரம்தான். ஆமென். மெய்யான விடுதலை அவரிடத்துல மட்டுமே உண்டு. அவர் ஒருத்தர் தான் விடுதலையாக்க முடியும். நித்திய ஆசீர்வாதம் அவர் கரத்துல தான். எல்லா நன்மையும் அவர் கரத்துல தான். எல்லா மேன்மையும் அவர் கரத்துல தான். நீங்க தாழ்மையோடு அவர் சமூகத்தில் காணப்படுவீர்கள் என்று சொன்னார். எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சூழ்நிலைகள், எவ்வளவு காரியங்கள் எதிர்த்து வந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் திடப்பட்டு நீங்க நிற்பீங்க என்று சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமா எழும்பி வருவாங்க, ஆனா ஏழு வழியா ஓடி போவாங்க. உனக்கு விரோதமா எழும்பி பிரச்சனைகள் வரும், ஆனா உனக்கு முன்பதாக அவைகள் நிற்க முடியாது. அவைகளை ஒரு மெழுகு உருகிறத போல, ஒரு பனி உருகிறத போல அவரால் உருக வைக்க முடியும். அவர் சர்வ வல்லவர். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லவர் என்ற விசுவாசம் நமக்குள்ள நேர அந்த சூழ்நிலை நேரத்தில் என்ன செய்யலை, வராம போகிறது. உங்களோடு கூட பேசுகிறார். உங்க சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். அதில் உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சிங்கத்தின் கெபிக்கு தப்புவிப்பார் ஆனால், அக்கினி சூளைக்கு தப்புவிப்பார் ஆனால், எரிகிற அக்கினியிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பார் ஆனால், கர்த்தர் உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறாரே. அவர் மறப்பாரோ, மறந்து போவாரோ? அல்லேலூயா. அவர் மறக்க மாட்டார். ஆமென்.